மக்களை, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு காட்டில் போகக்கூடிய ஒரு மெயின் தடத்தில் இருக்கோம். அதாவது அந்த காட்டு போய் வந்து இன்றைக்கி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியே ஆகணும். அங்கே என்னென்ன இருக்குது, அங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளத்தாக்கில் கிட்டத்தட்ட நாலஞ்சு வீடு இருக்குங்க. அந்த நாலஞ்சு வீட்டில் என்னென்ன வசதி, மக்கள்லாம் எப்படி அங்கே வாழ்கிறாங்க, அந்த இடம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போயிட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு வயசானவர் நினைக்கிறேன். அவர் தொன்னையை ஊனிட்டு ஆடு ஓட்டிட்டு போயிட்டுருக்காரு. அதே பார்த்தீங்கன்னா இங்கே சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பீப்புள் மக்கள் வந்து இந்த ஆடு மாடு அதாவது இதை நம்பி தான் இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பெரியது நம்ம இந்த காடுலாம் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் நம்ம காடு தான், அதாவது மலங்காடு தான். அதில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன குட்டி பையன் வந்து இப்போ வந்து கரெக்டாக அந்த மாடு ஓட்டிகிட்டு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கான். அவனை அப்படியே ஒரு இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு மாடு தான் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாடு நாலு மாடை வச்சுருக்கான் குட்டி பையன். இவன் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிற டைமு மீதி லீவ் டைம் வந்து இந்த மாடு மேய்க்கிறது தான் அவனுடைய தொழில். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பாருங்கள், நாம் முன்னாடி குறுக்க நினச்சிக்கிறதுனால அந்த மாடு பாருங்கள் நம்மளையே பார்த்துட்டு இருக்கு பாருங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் எப்படின்னா இந்த போர்வால் போட்டு ரவுண்டாக குழி பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சின்னதாக தண்ணி மாதிரி தேக்கம் தேங்கி வச்சுருக்காங்க. இதை பார்க்கும்போது வேறலாக இருக்குது. அதாவது ஸ்விம்மிங் பூல் என்னுடைய அந்த ஞாபகம் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா இது எதுக்காக அப்படி பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து அந்த கேட் வால் மாதிரி சின்னதாக கீழே அந்த கீழே பைப் வச்சு அப்படியே தண்ணி அந்த விவசாயத்தெல்லாம் பாய்ப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பையன் பாருங்கள், மாடு கொண்டு வந்து மேய்க்கிறது வந்துட்டான் பாருங்க. மக்களுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா அப்படியே பசுமையாக அப்படி சொல்கிறதுனா பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா அப்படி சொல்கிறது சின்னதாக அப்படி சொல்கிறது நெல் பயிராக நட்டுருக்காங்க, வேலைலாம் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒச ஒசப்பாக பாருங்கள், தட்டுலாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் மாட்டுக்காக நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா தூரத்தில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கு பார்க்குறதுக்கு இந்த வியூ பாயிண்ட்டு பார்க்கறதுனா அந்த மலையும் சரி அந்த ரயில்வே ட்ராக்கும் சரி பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. வாங்க, அந்த குட்டி பையன் அப்படியே மாடு ஓட்டி போயிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட. இந்த நாட்டு மாடில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க மக்களே, அதாவது நம்ம சிங்க மாட்டு அதாவது சொல்கிறது இந்த ஹைப்ரிட் மாடெலாம் இருக்குங்களா, இந்த பால்லாம் கறப்பாங்க இல்லையா, அந்த மாட்டில் தான் இன்றைக்கி வந்து சுகருங்கிறது ரொம்ப வந்து பெருகிட்டே வருது. ஆனால் நாட்டு மாட்டில் அப்படி கிடையாது. எவ்வளோ நீங்கள் மில்க் சாப்பிட்டாலும் பால் சாப்பிட்டாலும் சரி, அது டேஸ்ட்டே தனி சுவை தான். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சுகருங்கிறது வந்து ரொம்பலாம் கிடையவே கிடையாது. இப்போ இருக்கிற மாட்டு இந்த ஜெர்சி அப்புறம் அந்த சிங்கு மாடு நிறையா இது சொல்கிறது நிறையா கலப்படம் வந்துருச்சு மாட்டிலே. இந்த மாதிரி மாடு வீட்லேயே கட்டி வச்சுட்டு இந்த மாதிரி தட்டை அறுத்து போட்டு அதில் அந்த மாதிரி மில்க்லாம் ஐட்டம் வந்து இப்போது வந்து சாப்பிட்றதுனால தான் நிறையா பேர்த்துக்கு சுகர் வருது அப்படிங்கிறது ஒரு மருத்துவ ரீதியாக வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே பட்சத்தில் பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டில் எந்த அதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அதிக மக்கள் வந்து நாட்டு மாடு தான் வச்சுருப்பாங்க. அதாவது சிங்கு மாடுங்கிறது ரொம்ப ரேரு. இந்த மாதிரி ஹைப்ரிட் மாடெலாம் ரொம்ப வந்து ரேரு. ஏன்னா நல்லா காட்டில் போய் உழைப்பாங்க. உழைச்சிட்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இந்த நாட்டு மாட்டு பால், தயிர், வெண்ணெய் இதுதான் நல்லா சாப்பிட்டு இருந்தாங்க மக்கள் வந்து. அது பார்த்திங்கன்னா அதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் மக்கள் பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க, நல்லா கொஞ்சம் ஹெல்த்தாகவும் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து மருத்துவம் அழிஞ்சு போச்சு. ஏன்னா தம்பி கரெக்டு தானே?
ஆமாம் ஆமாம்.
இந்த மாடு எவ்வளோ தான் ஓட்டு போவேன்?
இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் தாண்டி போகும்.
இன்னும் ஒரு கிலோமீட்டரா?
ஆமாம்.
இந்த காட்டு பகுதியில் எப்படா தனியாக போய் வர?
எல்லாம் போய் போய் சர்வீஸ் ஆச்சு.
சர்வீஸ் போய் சர்வீஸ் ஆகி போச்சா?
ஆமாம்.
இங்கே பாருங்கள் மக்களே, ஏதாவது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த காடு வந்து இன்னும் கரமாக வச்சுருக்காங்க, எதுவும் விவசாயம் பண்ணலை. அழகாக பாருங்கள். அதாவது ஊரை விட்டு இந்த தள்ளி இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு வீடு. இங்கே பாருங்கள், இந்த காட்டுக்கு சென்டரில் செம்மையாக இருக்குது. அதாவது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் செம்ம ஜாலியாக இருக்கும் இங்கே. ஏன்னா இந்த காட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி சொல்கிறதுனா ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா போக்குவரத்து பிரச்சனை தான். அதாவது நம்ம நினச்ச நேரத்துக்கு வண்டி கொண்டு போக முடியாது. ஆனால் மற்ற நேரம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே இயற்கையான காற்றும் சரி, இங்கே அழகாக தனிமையில் ஜாலியாக ஒரு என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு சரியான ஒரு இடங்க பார்க்கறதுக்கு. இன்னும் தம்பி இன்னும் தலை போகணுமா?
ஆமாம்.
எப்படி சொல்கிறது, லீவ் டைம் மட்டும் மாடு மேய்க்கிற?
ஆமாம், லீவ் டைம் மட்டுமே.
லீவ் டைம் மட்டும் மாடு மேய்க்கிற. நாட்டு மாட்டு பாலாம் குடிச்சிருக்கியா?
ஆமாம். ஆமாம், பிடிச்சி.
குடிச்சிருக்கியா?
ஆ.
நான்லாம் இதையும் சாப்பிட்டதே இல்லைடா தம்பி. எல்லாம் நாட்டு மாட்டு பால் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது.
தயிர் குடிச்சிருக்கேன், பால் குடிச்சிருக்கேன், மோர் அருமையாக இருக்கும்.
அந்த சக்கா டேஸ்ட்டு டேஸ்ட்டு வேற லெவலாக இருக்குமே. ஆ, இந்த நார்மலோட அந்த சிங்கு மாட்டு பால்லாம் சா அது டேஸ்ட்டு வேறு மாதிரியா இருக்குமே.
ஆமாம். அது டேஸ்ட்டு வேறு, இது டேஸ்ட் வேறு.
இது டேஸ்ட்டு வேறு.
ஆமாம்.
இது டேஸ்ட்டு என்ன காரணம், என்ன ரீசனுக்காக இந்த மாதிரி காட்டில் அந்த பில்லுலாம் அந்த இயற்கையான அந்த பில்லு தின்றதுக்காகயா?
நம்ம இயற்கையாக இப்போ தண்ணினா இதுக்கு நேர நேரம்லாம் காட்ட மாட்டோம்.
ம் ஆ ஆ
சிந்து மாடு மாதிரிலாம் இல்லை இது. சிந்து மாடுனா சாப்பிட்டு ஒரே தளவில் இருக்கும், ஒரே தளவில் இருக்கும்.
ஆ
சாப்பிட்டு அது பாட்டு தண்ணி குடிச்சிட்டு நேரத்துக்கு நேரம் இருக்கும்.
ஆ இதெல்லாம் அப்படி இல்லை.
இதெல்லாம் அது இல்லை, அந்த மாதிரிலாம் நல்லா ஜாலியாக போயிட்டு மேய்ஞ்சிட்டு வேண்டி வே சாயந்தரம் நேரத்துக்கு வருங்க, தண்ணி குடிச்சிட்டு வந்துச்சுன்னா சரி.
இதெல்லாம் காட்டில் ஓட்டி விட்டா அதுங்க பாட்டு வந்துருங்க. இப்போ எப்படி இப்போ இந்த மாடுங்க வந்து அதுவே ஓட்டி இப்போ ஓட்டி விட்டுனே திரும்ப அதே வீட்டுக்கு வந்துருங்களா?
ஆமாம், அதே வீட்டுக்கு வந்துடும்.
இப்போ இந்த அந்த மாட்டுக்கெல்லாம் வழி தெரியும்.
ஆமாம், தெரியும்.
இப்போ மக்களை இங்கே பாருங்க, இந்த மாட்டுங்களுக்கு இவ்வளோ அறிவா? ஐந்து ஐந்து சொல்கிறது ஐந்தறி ஜீவனுக்கு ஓட்டி விட்டா அதுங்க பாருங்க, இப்போ காட்டில் போய் ஓட்டி விட்டுறோம். ஓட்டி விட்டா அதுவும் திரும்ப ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துருதாம்மா.
இப்போ இந்த இடத்துல ஓட்டி விட்டா அந்த காடுக்காரங்க அந்த காடு காமிங்க,
இவர் இந்த இடத்துல ஓட்டி விட்டா அந்த காட்டு பயிர் வருமா?
அந்த காட்டு பகுதியில் இறங்கி வரும் அதில்.
ஓ my God. ஓ அப்போ அந்த அளவுக்கு இதுங்களுக்கு டேலண்ட் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
மக்களை எங்கே பாருங்க, பார்க்கறதுக்கு வேவலாக இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, அந்த ரெண்டு மைல் ஜோடியாக நிச்சுன்னு அங்கே மேய்ஞ்சிருக்கு பாருங்க. ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த இடம் பார்த்தீங்கன்னா பசுமையாக சூப்பராக இருக்கா பாருங்க. அந்த மயில் ஓடுது பாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த எந்த மயில்கிட்ட ஓடுது பாருங்க. செம்மையாக அந்த ஓடுற காட்சி வேறலெவலாக இருக்குது. அதான் பார்த்தீங்கன்னா அந்த பசுமையாக இருக்கிற கிளைமேட்டும் சேஞ்ச் ஆகிறதும் பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்க, மூணு மைல் ஒட்டு சேர்ந்துச்சு. அங்கே பாருங்க ஒரு வண்டியை பாருங்க, சின்ன அந்த கொடி காத்துல ஒரு வண்டி ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. இங்கே அதாவது இங்கே நேரம் ரெண்டு மூணு வீடு இருக்குது. அதனால் அங்கே அந்த தடம், அதனால் வண்டி போகிறதுக்கு மட்டும் அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது மக்களே. அதாவது இந்த இடம் பார்க்குறதுக்கு வேறலாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான ஒரு காற்று பாருங்கள், அப்படியே சும்மா சில்லு சில்லு சில்லுன்னு அடிக்குது.
நம்ம என்ன சொல்கிறது, ஒரு ஒரு லட்ச ரூபா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஏசி கொடுத்து நம்ம வீட்டில் ஃபிட் பண்ணுவோம். வீட்டில் ஃபிட் பண்ணி அது சும்மா ஒரு காற்று மட்டும் தான் ஜில்லுன்னு அடிக்கும். அது கூட சேர்ந்து இந்த இயற்கையான ஒரு சுவாசம் நம்ம காற்று வரும் இல்லையா, அதெல்லாம் சுவாசிக்கிறதுக்கு நம்ம கோடி ரூபா செலவு பண்ணாலும் கிடைக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு காட்டு ஸோ வில்லேஜ் பகுதியில் வந்து இந்த மாதிரி காட்டில், அதாவது இயற்கையாக நம்ம சுவாசிக்கிறதுக்கும் சரி, இந்த மலைகளும், அதாவது இந்த மலை குன்றுகள், அது பக்கத்தில் சின்ன சின்ன வீடுகளை, இந்த மாதிரி சில இயற்கையான விஷயங்களை வந்து நம்ம வியூ பாயிண்டெல்லாம் ரசிக்கிறதுக்கு ஒரு அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதிரி இந்த நாட்டு மாடுங்க, இங்கே இருக்கிற பீப்புள், அதாவது சொல்லணும்னா வச்சுக்கோங்க, அந்த ஆடு மாடுலாம் ஓட்டுறவங்க அவங்களுடைய எப்படி இருக்காங்க, எப்படியெல்லாம் அந்த ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த வில்லேஜுக்குள்ளே, இந்த காட்டுக்குள்ளெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், ஒரு சுவாரஸ்யமாகவும் இருக்குது. சொல்லி பாருங்கள், வாய முடிக்கல. அது மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வீடு, அதாவது காட்டு பகுதிக்குள்ளே ஒரு அழகிய ஒரு கூரை வீடு கூட இல்லை. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கூரை வீடு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போலாம் கொஞ்சம் அதான் பொருளாதாரம் மாறிடுச்சு இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மெத்த வீடு பாருங்கள், பார்க்குறதுக்கு வேலைலாம் இருக்குது, அதுவும் செமையாகவும் இருக்குது. மக்களை இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குல்ல. அந்த வீடை ஒட்டி அழகான ஒரு பசுமையான ஒரு தோட்டம் மாதிரி சின்னதாக. அங்கே பாருங்கள், நம்ம அங்கே பார்த்த வண்டி பாருங்கள், முன்னாடி நிற்கிறதுக்கு பாருங்கள். ஓ, அந்த வீட்டுக்கார வண்டி தான் நினைக்கிறேன். இப்படி வேலைலாம் இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இந்த ஒரு பள்ளத்தாக்கில் சென்டரில் ஒரு வீடு. அங்கே பாருங்கள், நிழலில் பாருங்கள், ஒரு மக் ஒரு அக்கா வந்து உட்காந்துருப்பாங்க நினைக்கிறேன். லைட்டாக ஜூம் பண்ணி பாருங்க, அழகாக ஹாயாக அந்த மாடு கட்டிட்டு அந்த நிழலில் எப்படி அந்த இயற்கையான அந்த நிழலில் எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்க, செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பள்ளத்தாக்குல குழியில் வீடு சொல்கிறது, இந்த வீடு, அந்த மலைப்பகுதி வியூ பாயிண்ட்லாம் செம்மையாக அட்டகாசமாக இருக்குது. இந்த குட்டி பையன் ஓட்டான், தம்பி இருப்பா எனக்கு வழி தெரியாது, அப்புறம் நீ ஓடி போயிட்டே அப்புறம் நான் எப்படி வீட்டுக்கு திரும்பி போகிறது? பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது, அல்லு விடுது எனக்கு ஒரு நிமிஷம். எப்படா தம்பி நீ எல்லாம் காட்டில் தனியாக போயிட்டு வர?
எல்லாம் பழக்கம் ஆயிடுச்சுங்க.
இங்கே பாருங்க மக்களே, ஃபஸ்ட் டைம் அப்படி தான் இருந்துச்சு அவனுக்கு.
எனக்கு ஃபஸ்ட் டைம் அப்படி தான் இருந்துச்சு. ஆமாம்,
இங்கே பாருங்க மக்களே, செம்மையாக இருக்குது பாருங்க. தேவலாம் ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த அப்படியே அந்த மரத்துக்கு இடையில அந்த சன்லைட் வந்து அப்படியே அது வரதும் நம்ம அப்படி சொல்கிறத உணர முடியுது, பார்க்க முடியுது. வேலைலாம் இருக்குது. இங்கே பாருங்க, ஏதோ தண்ணி ஏதோ பைப்பு ஏதோ உடஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். அதை எப்படி பாருங்க, இந்த பக்கம் போயிட்டு இருக்கு பாருங்க மக்களே, செம்மையாக இருக்குது பாருங்க. இந்த தண்ணியோடைய காட்சி பார்க்கறதுக்கு அப்படி ஜலுப்பு, அதாவது இந்த ஊற்று எடுத்தால் தண்ணி எப்படி போகும் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதே மாதிரி அந்த மாடு எப்படிலாம் தாண்டிட்டு போயிட்டு பாருங்க. அந்த கண்ணுக்குட்டி, சின்ன கண்ணுக்குட்டி இன்னும் போகணும்னு நினைக்கிறோம். ஏடா தம்பி இன்னும் போகணுமா?
இன்னும் போகணுங்க.
அதே சாமி, இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்? எனக்கே இப்போ காலையில் ஏறிச்சு.
மக்களே பாருங்க, அங்கே தான் பார்த்துட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த லாஸ்ட் இங்கே ஒரு வீடு. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடு இருக்குங்க. அதாவது காட்டுக்குள்ளேங்க, காட்டுக்குள்ளே வந்து தனிமையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த ஆடு மாடோட இந்த மக்கள் யாரும் சொல்கிறது எந்த நடமாட்டம் இல்லாமல் அவ்வளோ ஒரு இதில் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட இயற்கையாக நல்லா ஒரு காட்டுக்கூடையும் சரி, இயற்கையான வாழ்த்து கூடயும் சரி சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஆனால் அந்த மக்கள் நிறைய டவுனோட இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய அந்த சண்டையும் சரி அந்த சில விஷயங்கள்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து அந்த இயற்கையோட சொல்கிறது ஜாலியாக ஒரு என்ஜாயாக தனியாக ஒரு ஃபேமிலியாக சந்தோஷம் பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு இந்த ஒரு லைஃப் ஒன்று மிஸ் பண்ணிட்டோமோ அப்படிங்கிறது அப்பப்போ நான் உணருவேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து அதாவது ஊரை விட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி அதாவது காட்டுக்குள்ளே இருக்குங்க. இந்த காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா புலி, அப்புறம் யானை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா மான், மயில், இந்த மாதிரி எல்லா விலங்குகளும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து தனிமையில் இங்கே இருக்காங்க, காட்டில் இருக்காங்க, இவங்களுக்கு பாதுகாப்பாக இல்லை அப்படின்னா அந்த எந்த பயமே கிடையாது. ஏன்னா இப்படி வந்து சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்கும்போது வந்து நாமளாம் அப்படி ஒரு யானை அந்த மாதிரி காட்டில் இருக்குன்னு நம்மளுக்கு ஒரு பயம் வந்துடும். ஆனால் அங்கே இருக்காங்கன்னா பெரிய விஷயந்தாங்க. பாருங்க, இன்னும் அந்த மாடு பாரு கரெக்டாக அந்த அந்த வழியை நோக்கி போயிட்டே இருக்க பாருங்க. அது தெரியும் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இந்த சொல்கிறேன்னா நம்ம எங்கே போய் அதை ஓட்டி விடுவாங்க, எங்கே போய் நம்மளை விட்டு வருவாங்க அப்படின்ட்டு கரெக்டாக அந்த இடத்த வந்து கெஸ் பண்ணி வச்சு நினைக்கிறதுங்க. கரெக்டாக ஐந்தறிவுள்ள ஜீவன் பாருங்கள், எவ்வளோ அழகாக பாருங்கள் இது பாருங்க. அதே மாதிரி பாருங்கள், அந்த குட்டி பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பாருங்கள், நாலஞ்சு ஆட்டுக்குட்டியெல்லாம் நல்லா கட்டி வச்சுட்டு கயிறு போட்டு கட்டி வச்சு மேய்ச்சிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அதே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூ தோட்டம்லாம் இருக்கு பாருங்க. மக்கள் எங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாலாம் கடந்து நம்ம உள்ள ஒரு காட்டு போய் சென்டரில் நுழைஞ்சிட்டோம் பாருங்க. அதாவது ஸ்டார்டிங் எண்ட் ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு காடு, அது பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. டா லாஸ்ட் அண்ட் எண்டுன்னு பாருங்க, அந்த மலையிலும் தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை வளம் பார்க்கும்போது நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. காடு பார்க்கும்போது வேறலாம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அந்த சின்ன சின்ன அந்த குருவி சத்தம், அது மாதிரி அந்த வண்டு பூச்சிங்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த சவுண்டு வந்து கேட்கறதுக்கும் ரொம்ப இனிமையாகவும் இருக்குது. ரொம்ப ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடமாவும் இது இருக்குது. நல்லா பார்க்குறதுக்கு செம்மையாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த நிழல்ல பாருங்கள், அதாவது அடிக்கிற வெயிலில் நிறைய பேர் எல்லாருமே எப்படி சொல்கிறாங்க அப்படி இங்கே பாருங்கள், சொல்ல வந்தவே மறந்து போயிட்டேன். ஏன்னா அதை நல்லா பார்த்துட்டு அந்த அளவுக்கு அப்படி சும்மா குளு குளு குளுன்னு இருக்குது. ஏன்னா குடிப்பியா?
ஆமாம்
ஆ அப்படியே ஒரு கட்டில் போட்டால் அப்படியே ராஜ தூக்கம் வரும் நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம்.
சரியான தூக்கம் வரும் அந்த அளவுக்கு மக்களை அப்படியே வேறலாம் இருக்குது. நிறைய பேர் நம்மளாம் வந்து வண்டி ஓட்டிகிட்டு போவோம், ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ என்ன பண்ணோம், வெயில் சரியான வெயில் அடிக்கும், அப்படியே தாங்க முடியாது வெயில் அடிக்கும். ஒரு அப்போ நமக்கு தேடுவோம், ஒரு மரத்தை தேடுவோம், எங்காவது ஒரு மரம் இருக்கா, நல்லா நல்லா இருக்கா அப்படின்ட்டு.
அப்படி தேடக்கூடிய சமயத்தில் ஒரு நல்ல மரம் கிடச்சா நல்லா அப்படியே ஹாயாக காற்று வாங்கிட்டு அப்போ தான் நம்ம உணர்வோம், ச்சே இந்த மாதிரி மரம் இருக்காங்காட்டி தான் இந்த மாதிரி காற்றுலாம் நம்ம சுவாசிக்க முடியுது, நல்லா நிழலை தருது, கண்டிப்பாக ஒரு மரம் கண்டிப்பாக நமக்கு பெனிஃபிட் அப்படின்ட்டு உணர்வோம். ஆனால் அந்த உணர்வை மட்டும் தான் நம்ம செய்வோம், தவிர மீதி எந்த விஷயத்தையுமே அதுக்கான மேற்கொண்டு அந்த மரத்துக்கு நம்ம பாதுகாப்பு என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு நம்ம பண்ண போகிறதில்ல. இங்கே ஒரு ஒரு என்னடா இங்கே ஏரி மாதிரி தெரியுது, ஒரு குட்டமாக தெரியுது.
ஆமாங்க, தண்ணி வரும். மழை காலத்தில் இங்கே தண்ணி இருக்கும் மாடுங்களை குடிக்கிறதுக்கு.
மாட்டுங்களுக்கு இந்த மரம் மாட்டும் அந்த மயில், இந்த மானு, யானை, விலங்கு எல்லாத்துக்குமே.
ஆ, விலங்கு எல்லாத்துக்குமே. மான், மயில், குரங்கு.
ஆ குரங்கு கூட இங்கே இருக்குல்ல எக்கச்சக்கமா.
ஆமாம்.
இங்கே பாருங்க மக்களே, நான் சொன்னேன் இல்லையா லாஸ்ட் வீடுங்க, இதான் டண்டன் வீடுங்க. இங்கே பார்த்தே பாருங்க, அழகான பசுமையான ஒரு விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதாவது நெல் பயிர் நட்டுருக்காங்க. இங்கே பாருங்க இந்த வீடு பாருங்க, பார்க்கும்போது வேறலாம் இருக்கு இல்லையா? இந்த பசுமையான இடமும் இந்த காட்டு சென்டரில் இங்கே பாருங்க, பார்க்கும்போது வேற இருக்குது. அது பார்த்தீங்கன்னா மயில் சத்தமும் அட்டகாசமாக இருக்கு. குட்டி பையன் டேய் செம்மையாடா, இன்னைக்கு ஒரு இடத்த நல்லா காமிச்சிட்றா, அற்புதமாக இருக்குங்க. இங்கே பாருங்க தண்ணி பாருங்க மக்களே, அழகாக அந்த தண்ணி இப்போ மழை மழை தண்ணி நிறைஞ்சிச்சா அது?
ஆமாம், ரப்பிட்டு இருந்தது.
ஓ தண்ணி போஞ்சாலும் வெயில் காலம் கொஞ்சம் வடிஞ்சு போச்சு இல்லையா?
ஆமாம்.
பார்க்குறதுக்கு வேற இருக்குது. அதாவது இந்த மலையோட வியூ பாயிண்ட்லேருந்து கீழேருந்து பார்க்கும்போது இந்த ஏரியெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது மக்களே. இங்கே பாருங்க, அதாவது காட்டுக்கு சென்டரில் விவசாயமா, எப்பா நம்ப முடியலைங்க. அதான் பார்த்தீங்கன்னா தனிமை இங்கே ஒரு வீடு லாஸ்ட் வீடுங்க. அதாவது எந்த இதுவுமே கிடையாது. ஆனால் இங்கே இருக்காங்க பார்த்துங்க. அதாவது கரண்ட்டு கிடையாது, எந்த ஒரு யூஸுமே கிடையாது. ஆனால் அவங்க ஜாலியாக இருக்காங்க. ஒரு விவசாயம் பண்ணிவிட்டு இந்த ஆடு மாடு அப்படியே காட்டில் ஓட்டிகிட்டு அழகாக இருக்காங்கன்னா நினச்சி கூட பார்க்க முடியல. இந்த மாதிரி லைஃப் இருக்குதுங்க, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. செம்மையாக இருக்குது பாருங்கள், அப்படியே அழகாக இருக்குது பார்க்கும்போது பசுமையாக அந்த நெல் பயிர் தோட்டம். அப்படியே அந்த காற்று அடிக்கும் போது அப்படியே அந்த ஜில்னஸ், அப்படியே அந்த எப்படி சொல்கிறேன்னா அந்த ஐஸில் நம்ம ஃப்ரிட்ஜு ஏதாவது டோர் ஏதாவது ஓப்பன் பண்ணும்போது அப்படியே அந்த காற்று அப்படியே லைட்டாக வீசும் பார்த்தீங்களா, அதை விட பயங்கரமாக இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே அந்த அதாவது இந்த நிலத்துக்கெல்லாம் அதாவது இந்த இதுக்கெல்லாம் தண்ணி பாய்க்கிறதுக்கு அந்த ஏரி பாருங்கள், அந்த ஒரு ஆயில் மோட்டர் வச்சுருக்காங்க. அதாவது அந்த குட்டையிலேருந்து அது சின்னதாக ஒரு கிணறு மாதிரி இருக்குது, அது பம்ப் செட் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். அதாவது இதில் வந்து எது இயங்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இது வந்து டீசல், அதாவது டீசல் இருந்தால் மட்டும்தான் அந்த மோட்டரை எடு எடுக்கும். பார்த்தீங்கன்னா இன்னும் தண்ணியை தொட்டோம்னா இந்த நெல் பயிரத்துக்கு பூரா தண்ணி பாய்ச்சிருவாங்க. அங்கே பாருங்கள், அங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா? அப்படியே இருங்க, லைட்டாக அப்படி ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஏன் அங்கே உட்காந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தை பாதுகாக்கிறதுக்கு. அதாவது இந்த மயிலெல்லாம் வந்துடும், மயில் இந்த குரங்கு இதெல்லாம் வந்துச்சுன்னா நெல் பயிர் அந்த விளைச்சல பூரா அப்படியே எல்லாமே பிடுங்கி சாப்பிட்ரும். அதுக்காக அவங்க அந்த காவல் காக்குறாங்க. கரெக்டான தம்பி?
ஆமாம்.
பார்க்கும்போது எப்படி இருக்குது இந்த தோட்டம்? பார்க்கும்போது செம்மையாக இருக்கா?
ஆமாம், அருமையாக இருக்குது.
உண்மையாக இருக்கு பாருங்க. இந்த தண்ணிலாம் வந்து பாஸ் கட்டிடுச்சு.
இருந்தாலும் ஆனால் மக்கள் வந்து இதே தண்ணி தான் குடிக்கிறாங்க. குடித்தாலையும் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடியுமே வரதில்லை. இப்படி தான் காட்டில் தான் இருக்காங்க. ஆனால் எந்த நோய் நொடியும் இது வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கே போனது கிடையாது. ஏன்னா இங்கே இருக்கிறது எந்த ஒரு கெமிக்கலோ எதுவுமே எந்த தண்ணியுமே ஆட் ஆகிறதில்ல. ஆனால் டவுனில் அப்படி கிடையாது, எல்லா தண்ணியும் ஆட் ஆகுது. அந்த தண்ணியை தான் குடிக்கிறாங்க. அதனால் நிறையா வையாதிலாம் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் போய் செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. மறக்காமல் உங்களுக்கு இந்த மாதிரி இடம் பிடிச்சிருந்தா, இல்லை இந்த இடம் பெஸ்ட்டா, இல்லை டவுன் இடம் பெஸ்ட்டா அப்படிங்கிறது எதுன்ட்டு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர்த்தில் இந்த விவசாயம் பிடிச்ச விவசாயத்தை விடலை இந்த வில்லேஜ் உடைய இயற்கையான அந்த மலைப்பகுதியில் வாழக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையை எத்தனை பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு, அதை எத்தனை பேர் ரசிக்கிறீங்கன்னு பார்ப்போம். தம்பி, நீ உதவி வருவியா?
இதை தாண்டி போவேன்.
இன்னும் தாண்டி போவியா?
ஆமாம்,
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மக்களே ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தள்ளி நம்ம ஒன்னேன்ட்டோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், மறுபடியும் அந்த மாடுங்க பாருங்கள், முன்னாடி ஒன்று போகுது. அதுதான் முன்னாடி ராஜா மாதிரி எட்டு மாதிரி நினைக்கிறேன் அந்த ரெண்டுங்களுக்கும் இல்லையா?
ஹெட் அது. ஆமாம்
அப்படியே அழகாக கூட்டிகிட்டு போகுது பாருங்க. பா சாமி, வேற இது பார்க்கும்போதே அந்த ஐநூறு ஜீவனுக்கெல்லாம் பாருங்கள். அதாவது முன்னாடி ஒரு எட்டு போனால் பின்னாடி ரெண்டும் அதை ஃபாலோ பண்ணுதுங்க. ஆனால் மக்கள் அப்படி கிடையாது. இன்னொருத்தன் ஃபாலோ பண்ணான்னு வச்சுக்கோங்க, அவன் அவனை என்னடா சொல்கிற, அவன் என்னடா ஃபாலோ பண்ணுறான், அவன் தனி வழி நான் போகலான் அப்படின்ட்டு ஃபாலோ பண்ணிட்டு போயிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா ஊற்றெடுத்து வந்துருக்குது இல்லையா?
ஆமாம்.
அதோடைய அடையாளம் தான் பாருங்கள், அந்த வாய்க்கால் நல்லா தெரியுது. ஐயோ மிஸ் பண்ணிட்டுமே. அதாவது நல்லா மழை காலத்துக்கு தண்ணி ஒரு டைப் வந்தால் செம்மையாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து இந்த வண்டி சத்தம்லாம் செம்மையாக காது கிழிக்குது, வேலைலாம் இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, மைன் அருமையான நிழல். இங்கெல்லாம் வந்து ஜாலியாக இருக்கலாம். என்ன ஒன்று கரண்ட் ஒன்று தான் இருக்காது, மற்றபடிக்கு என்ஜாய் பண்ணலாங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். இயற்கையான ஒரு காற்று, இயற்கை கூட எந்த கலப்படமும் இல்லாமல் நம்ம ஒரு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழலாம். செம்மையாக இருக்குது பாருங்க. பா பயங்கரமாக இருக்குது மக்களே அந்த வியூ பாயிண்ட்டு பார்க்குறது இந்த காட்டில். அதுவும் பசுமையாக இருக்குது, பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்தா வேலைலாம் இருக்குங்க பாருங்க. புள்ளிங்க வருதுங்களா?
ம்.
எங்கேயோ சின்ன பசங்க சவுண்டு கேட்குது, ஆனால் எங்கே இருக்காங்கன்னு தெரியல.
அடர்ந்த காட்டுக்குள் சின்ன பிள்ளைங்க சவுண்டு. வாங்க போய் பார்க்கலாம்.
ஆ வாங்க போய் பார்க்கலாம் மக்களே. எங்கே பாருங்க, இதுதான் சப்பாத்தி கல்லி. நாங்கள்லாம் அந்த பழம்லாம் சாப்பிடுவோம். இங்கே பாருங்க, நல்லா அந்த காயெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி நாங்களாம் வந்து சாப்பிடுவோம்.
காய் இப்போ தான் காய் வச்சிருக்கு, பழம் இருக்கு.
எதை சொல்கிறேன்னா அந்த மாதிரி காட்டில் இந்த மாதிரி இதுதான் ரே ரொம்ப ரேரு கிடைக்காது. அதில் இருக்கிற முள்ளெல்லாம் சுரண்டிட்டு சாப்பிடுவோம். அது டேஸ்ட்டு வேறலாம் இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அது சொன்னால் அந்த ப்ளட்டு எப்படி சொல்கிறதுனா வச்சுக்கோங்க, அந்த சாயத்தை புழிஞ்சு விடுவோம். அப்படியே பசங்கள்லாம் அங்கே அப்படியே விளையாடிட்டு இருப்போம். ஏ ரத்தம் ப்ளட் வந்துடா கையில் இங்கே பாறான்னு பார்த்தா அது ப்ளட் இருக்காது. அப்படியே அதை சாப்பிட்டா வச்சுக்கோங்க நாக்கெல்லாம் அப்படியே செவந்து போயிடும் அந்தளவுக்கு. இங்கே பாருங்க, காட்டு பகுதியில் சிறுவர்களா. ஓ my God, இங்கே பாருங்க மக்களை, இந்த காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா பட்டாம்பூச்சி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பொண்ணுங்க வந்து பார்த்தீங்கன்னா தனியாக போயிட்டு வருதுங்க இந்த காட்டுக்குள்ளே. சாமி பார்க்குறதுக்கே பயமாக இருக்குங்க. அதெல்லாம் நம்ப கூட முடியல. இதுவும் பயம் இல்லாமல் போயிட்டு வராங்கன்னா இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அந்தளவு பயம் இல்லாமல் போயிட்டு வராங்கன்னா பாருங்கள், அவங்க தைரியத்தை பாட்டக்கூடிய பா பாராட்டக்கூடிய விஷயம் தான். அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்கள், அதாவது ஜலுப்பு, அதாவது இந்த ஊற்றுக்குன்னு சொல்லுவாங்களா மழை காலத்தெல்லாம் அந்த தண்ணி பாருங்கள், அப்படியே கொஞ்சம் அப்படியே ஸ்டாக்காகி நிற்கிதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இன்னும் அப்படியே அந்த தண்ணி பாருங்கள். ஆனால் இதில் வந்தபோது செம்மையாக இருந்திருக்கு இல்லையா தம்பி?
ஆமாம்.
மழை வந்து செம்மையாக இருந்திருக்கும். இது போல் தண்ணி இருந்துச்சா நல்லா அப்படியே இது மாதிரி வாய்க்கால் ஓட மாதிரி தண்ணி ஓடி இருக்கும்.
ஆமாம். ஆ.
வரும் மக்கள் எங்கே பார்த்தீங்கன்னா மாடு ஆடுலாம் தண்ணி குடிக்கும். இந்த மாதிரி தண்ணி இந்த இடத்துல நல்லா தண்ணி பாருங்கள், ஃப்ரீயாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த இடத்துல நல்லா தண்ணி குடிச்சிக்கும். பார்க்கும்போது தாராளமாக இருக்குது. ஆனால் நம்ம நினைப்போம் என்னடா தண்ணி இப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் பட் என்னன்னா இது வந்து ஒரு சுத்தமான தண்ணி சொல்லலாம். அதாவது எங்கே அந்த கல்லில் வந்து பியூரிஃபை பண்ணி, அதாவது இந்த மரம் இந்த வேர்கள் இடையில தண்ணி, அந்த தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து பியூரிஃபை பண்ணிக்கும் போது செம்ம வேறலாம் இருக்கும். இன்னும் நல்லா போகணுமா?
ஆமாம், இன்னும் கொஞ்சம் தூரங்க.
கொஞ்சம் தூரம் தான் போகணுமா?
ஆமாம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மக்களே ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஒரு மணி நேரம் பக்கம் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த மாடுங்க பார்த்தீங்கன்னா இன்னும் போயிட்டே இருக்குது, இன்னும் அப்படியே போயிட்டே இருக்குது. நாங்களும் போய் அது கூடயே போயிட்டே இருக்கோம். இந்த காட்டில் மேலே ஏறிக்க தம்பி, நீ இன்னும் மேலே ஏறிவிக்கியா?
ஆ. ஆ, நிறையா வாட்டி ஏறி இருக்கு.
எப்படா ஏறா தனியா?
இல்லை, மாடு ஒரு ஒரு நாள் வராது. மழை காலத்தில் வந்து ஓட்டி விட்டா வராதுங்க.
ம்
அப்போ வந்து தேடுறதுக்கு இருக்கும் எல்லா இதில் மானு வந்து ஒரே டைம் தான் பார்த்துருக்கேன்.
இதெல்லாம் அப்போ லைவ்ல இதெல்லாம் பார்த்துருக்கியா? மானெல்லாம் பார்த்துருக்கியா?
குட்டியை தான் பார்த்துருக்குறேன்.
மான் குட்டி தான் பார்த்துருக்கியா?
ஆமாம்.
ஓ my God. ஆ இந்த இதில் மான் குட்டி அப்புறம் அந்த முயல்லாம் பார்த்துருக்கியா?
முயல் பார்த்துருக்குறேன், குரங்கு பார்த்துருக்கேன், மயில் பார்த்துருக்குறேன்.
ஆ ஆ அப்புறம் இதில் இருக்குமே இந்த முல்லை பண்ணுறீங்க
ஆஹா, அந்த மாதிரிலாம் பார்த்ததில்ல, இன்னும் பார்த்தது.
பார்த்ததில்ல. ம் நான் ஒரே டைம் தாங்க பார்த்தேன் முல்லை மன்றி.
அடுத்து உடுப்பு பார்த்துருக்கேன், கீரிப்புலி பார்த்துருக்குறேன்.
உடும்பு கிரிவில் பார்த்துருக்கியா?
ஆமாம்.
பாருங்க மக்களே, என்ன
அடுத்து முக்கியமாக காட்டுக்கோழி.
காட்டுக்கோழி,
காட்டுக்கோழி தினைக்கும் பார்ப்பேன்.
காட்டுக்கோழி தினையும் பார்ப்பியா?
ஆமாம், நம்ம வீட்டுக்கோழி மாதிரியே இருக்கும்.
அது மக்களே நானும் நான் வீட்டுக்கோழி சொல்கிறது வீட்டுக்கோழியே பார்த்துருக்கேன். அது என்ன காட்டுக்கோழி, அது இன்னும் இப்போ சொல்லும் போது தான் எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அதே சொல்லும் போது எனக்கே பார்க்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆர்வம் வந்துச்சு. ஆனால் அந்த காட்டுக்கோழி நம்ம கண்ணுக்கு இப்போ இப்போ போய் தென்படுமா அப்படின்னு பார்த்தா,
இப்போ படாது, காலங்காத்தால ஒரு ஆறு ஏழு மணிக்கு வந்தால் இருக்குங்க.
ஓ ஆறு ஏழு மணிக்கு வந்தால் நம்ம காட்டுக்கோழி பார்க்கலாம்.
ஆமாம்.
பாருங்கள் மக்களே, அதாவது ஆறு ஏழு மணிக்கு வந்தால் அந்த காட்டுக்கோழியை நம்ம பார்க்கலாமா? கண்டிப்பாக ஒரு நாள் வரணுங்க. அந்த காட்டுக்கோழி நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இங்கே பாருங்கள் மக்களே, அதாவது இந்த மாடு அந்த பக்கம் போயிடுச்சு. எப்படி அந்த ஓடி போய் அந்த பக்கம் இந்த பக்கம் லைட்டாக மாடு திருப்பி போகிறான் பாருங்க, குட்டி பையன். அதை பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. அதாவது நம்ம இப்போ தான் பார்த்தீங்கன்னா காட்டுக்கு இந்த லாஸ்ட் வரைக்கும் வந்துட்டு நினைக்கிறோம். பார்க்கும்போது வேலைலாம் இருக்குது. தம்பி அவள் தான் ஓட்டி விட்டுருவீங்க இங்கே. இதோட சரியா?
ஆ ஆமாம், இதோட சரி.
ஆ இதோட சரியா?
ஆ
இல்லை இன்னும் போகணுமா?
இது ஒன்றா நான் போகணுன்னு நினச்சா போவேன்,
ம் போக நினச்சா போவேன், இல்லைன்னா இங்கேயே மல்லாக்க மாட்டையை ஓட்டி விட்டு வீட்டுக்கு திரும்பி போயிடுவேன்.
போகிற நாளைக்கு போவேன். ஆமாம்,
வீடு திரும்பி போயிட்டு எது மணிக்கு நீ வருவ?
திரும்பவும் ஒரு மூணு மணிக்கு வருவேன்.
மூணு மணிக்கு வந்தீங்கன்னா மாடு ஒரு டைம் கரெக்டாக உனக்கு தெரியும்.
ஆ
அதே வாரம் இந்த டைமுக்கு வந்துருங்க அப்படின்ட்டு எப்படி சொல்லி வச்சும்போது கரெக்டான டைமுக்கு வந்துருங்க.
ஆ
ஷார்ப் வந்துருதுங்களா?
ஆமாம், நாலு மூணு டு நாலுக்குள்ளே வந்துடும்.
மூணு டு நாலுக்குள்ளே வந்துடும்.
ஆமாம்
ஆ பாருங்க மக்களே, கரெக்டாக அந்த மணி வந்து இவன் தெரிஞ்சு வச்சுருக்கான். அதாவது மாடு வந்து இந்த டைமிங்கே வந்துடும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுட்டு கரெக்டாக அந்த இடத்துல வந்து அந்த லொக்கேஷன் ஒரு இடத்துல லொக்கேஷன் இருக்கேன். அது அப்படியே
ஆமாம், லொக்கேஷன் இருக்குது, அந்த இடத்துல தான் வந்து உட்காந்துருப்போம்.
கரெக்டாக உனக்கு ஒரு இடம் தெரியும், அந்த இடத்துல வந்து வந்துடுவேன்.
ஆமாம்
அந்த மாதிரி தான் மாடு வந்துடும்.
ஆமாம்.
பாருங்க மக்களே, அவ்வளோதான். ஒரு காட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். பார்த்தீங்கன்னா பையன் உள்ளே போயிட்டுருக்கான். இந்த மாடு பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டுருக்கு. அவ்வளோதான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஏதோ ஒரு கல் மாதிரி தீட்டி வச்சுருக்காங்க. எதுக்குன்னாச்சும் அந்த கத்தியெல்லாம் அந்த தீட்டுறதுக்குங்க, அதாவது ஷார்ப்பாக இது பண்ணிங்களா அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஓடை, அது ஒரு ஆறு ஓடைன்னு சொல்லலாம். அதாவது நாம் இந்த காட்டுக்குள்ளே வர்றது ரொம்ப புதுசாக இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த மாடுலாம் பார்க்கும்போது வேலைலாம் போயிட்டுருக்குங்க. நாமெல்லாம் இப்படி போவோமான்னு தெரில, எங்கேயாவது வழி கூட மாறி போயிடுவோம். ஆனால் இதெல்லாம் வந்து கரெக்டாக போயிட்டு கரெக்டாக அந்த இடத்துக்கு போகுதுன்னா ரொம்ப இதுதான். ஆனால் காட்டுக்கோழி பையன் சொன்னான், அதெல்லாம் சொன்னும் போது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, இந்த காட்டுக்கோழி பார்த்து ஆகணுன்ட்டு. அந்த எப்படி இருக்குது நாட்டுக்கோழி மாதிரி நம்ம வீட்டுக்கோழியெல்லாம் நம்ம வளர்ப்போம் இல்லையா, அதே மாதிரி இருக்கா இல்லை வேறு மாதிரி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அது கண்ணுக்கு தென்படுமா, இன்றைக்கி ஒரு கிடைக்குமான்னு பார்த்தா எதுவும் கிடைக்காது போலையே. தம்பி இன்னும் போகணுமா?
ஆ இன்னும் கொஞ்சம் தூரம், அவ்வளோதான்.
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுமா?
ஆ அவ்வளோதான், இங்கேயும் வளையும்.
எங்கே அந்த பக்கம் எங்கே போகுது தம்பி? அது இங்கே போயிருமா?
ஆ.
அதான் மக்களே, இது ஓட்டி விட்டா கிட்ட தான் பாருங்க. இது போய் மேய்ஞ்சிட்டு கரெக்டாக மணி ஒரு மூணு மணிக்கு வந்துருங்களாம். மணி மூணு இல்லை மூன்றரைக்குள்ளே வந்துருங்களாம். பாருங்கள் பாருங்கள், இவ்வளோ தான் இங்கே ஏறிச்சு பாருங்க. இதுங்க கரெக்டாக அதுங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த ஏரியா வந்தால் நம்ம அவ்வளோதான்டா, இந்த ஏரியா நம்ம வளைஞ்சு போயிருந்தா தம்பி அப்படின்ற மாதிரி வளைஞ்சு போகுது பாருங்கள். அதாவது முன்னாடி அந்த ஒரு கருப்பு மாடு மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் கூட்டு போகுது இந்த ரெண்டு மாட்டையும். அதாவது ரெண்டு மாடு கண்ட்ரோலாக தான் வச்சுருக்கேன் நினைக்கிறேன்.